கந்தா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனின் பொற்பாதங்கள் துணை. அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நலமாக இருக்கேங்க. நான் உங்கள் சிவமுருக அடிமை கார்த்திகா காமாட்சி, சென்னையிலேருந்து பேசுகிறேங்க. இன்னைக்கு ஒரு அற்புதமான வீடியோ பார்க்க இருக்கோங்க. அது என்னன்னா, நம்மளை இவ்வளோ நாள் நல்லா பார்த்துக்கிட்ட கடவுளுக்கு வந்து நம்ம நன்றி சொல்ல போகிறோங்க. ஆமாங்க, நம்மளை கஷ்ட காலத்துலேருந்து காப்பாற்றிருக்காரு, நம்மளை ஆபத்து காலங்கள்லேருந்து காப்பாற்றிருக்காரு இல்லையா? அதற்கு எல்லாமே நம்ம இன்னைக்கு நன்றி சொல்ல போகிறோங்க. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வங்களுக்கு நீங்கள் எப்படியெல்லாம் நன்றி சொல்லணும், இல்லை வாழ்த்து சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அதன் மூலம் பிறர் வந்து ஓ இப்படியெல்லாம் வாழ்த்து சொல்லலாமா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியும். அந்த புண்ணியம் வந்து உங்களை வந்து சேருங்க. நீங்கள் என்னோட சேர்ந்து இப்போ சொல்லுங்கள். அதற்கப்புறம் உங்களுக்கு இஷ்ட தெய்வம் இல்லை நீங்கள் வேறு பிற தெய்வங்களுக்கு சொல்ல வேண்டிய அந்த வாழ்த்தையும் நன்றியையும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லலாங்க. நம்ம கூட்டாக சேர்ந்து இப்போ சொல்ல போகிறோங்க. அதனால் இறைவன் கண்டிப்பாக மகிழ்ச்சி அடைவாருங்க. இப்போது நம்ம ஃபஸ்ட்டு யாருக்கு வாழ்த்து சொல்ல போகிறோன்னா, சாட்சாத் நம்ம விநாயகப் பெருமான் தாங்க. விநாயகப் பெருமான் பற்றி உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்குங்க. அவர் வந்து ஒரு மங்களத்தன்மையின் மறு உருவங்க. முன்னொரு காலத்தில் கைலாய மலையில் வந்து சிவபெருமானும் பார்வதி மாதாவும் இருக்காங்க. அப்போ வந்து ஒரு பிரச்சனை வருதுங்க. அது என்னன்னா, இந்திர பகவான் வந்து அகலிகை மாதாவுக்கு வந்து களங்கம் ஏற்படுத்திடுறாருங்க. அதனால சிவபெருமான் ரொம்ப மனசுடைஞ்சு போய் தியான நிலைக்கு போயிடுறாருங்க. சிவபெருமானே அந்த இடத்துல அழுகுறாருன்னா, அப்போ பூமியில வந்து பூக்கள் எல்லாம் வாடுது, மரம் செடி கொடிகள் எல்லாமே அப்படியே வாடி போகுதுங்க. பசுமையா இருந்த இடம்லாம் பாலைவனமா மாறி போகுது. இதை பார்த்த பார்வதி மாதா ரொம்ப மனசுல வேதனைப்படுறாங்க. தேவர்கள் பண்ணா மட்டும்தான் சிவபெருமான் ஃபீல் பண்ணுவார்னா கண்டிப்பா கிடையாதுங்க. நம்மள மாதிரி மக்கள்கள் வந்து எந்த அளவுக்கு நம்ம கெட்டது அதர்ம வழியில போறோமோ அதெல்லாம் சிவபெருமான் பார்த்து மனசுடைஞ்சு அழுவாருங்க. இது வந்து சத்தியமான உண்மைங்க. அப்போ பார்வதி மாதா என்ன பண்றாங்கன்னா, கற்பக விருட்ச மரம் முன்னாடி உட்காந்து மஞ்சள்ல வந்து ஒரு குழந்தையோட உருவத்தை செய்தாங்கங்க. செஞ்சுட்டு தூங்கிடுறாங்க. தூங்கிட்டு எந்திரிச்சு பார்த்தா நம்ம விநாயகர் பெருமான் வந்து அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்வதி மாதா காலில் விழுந்து வணங்கி கட்டி அணைச்சிக்கிறாங்கங்க. குழந்தை பாசம் அவங்களுக்கு அவ்வளோ ஒரு கண்ணுலேருந்து ஆனந்த கண்ணீர் வருது. கரெக்டாக நம்ம விநாயகர் பெருமான் வந்ததுக்கு அப்புறமே இந்த பூமியில வந்து மங்களத்தன்மை உண்டாகுதுங்க. வாடி இருந்த பூக்கள், செடி கொடி மரங்கள் எல்லாம் பசுமையாக பூத்து குலுங்குதுங்க. அதே மாதிரி பாலைவனமாக இருந்த இடம்லாம் பசுமையாக மாற ஆரம்பிச்சிருச்சுங்க. சிவபெருமான் வந்து தன்னோட தியானத்திலிருந்து இது எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா நோட் பண்ணிகிட்டே இருக்காருங்க.
நம்ம பையன் பொறந்துட்டான், பூமியில இருக்க மங்களத்தன்மை வந்து திரும்ப வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் வந்து தன்னோட ஞானத்தின் மூலம் வந்து உணர்றாருங்க. இப்பேற்பட்ட நம்ம விநாயகர் பெருமான் வந்து நம்ம கண்டிப்பா நன்றி சொல்லியே ஆகணும். அது மட்டும் இல்லாம நம்ம தமிழ்நாட்டுல வந்து எந்த ஒரு வேலையை நம்ம தொடங்குனாலுமே விநாயகர் பெருமானை தொட்டு முதற் முதற் கடவுளா வந்து நம்ம அவரை தொட்டு வணங்கி தாங்க எல்லா வேலையுமே ஸ்டார்ட் பண்ணுவோம். ஒரு சின்ன குழந்தை ஒரு நோட்டில் எழுதணும்னா கூட பிள்ளையார் சுழி போட்டு தாங்க எழுதுவோம். அந்த அளவுக்கு வந்து விநாயகர் பெருமான் நம்ம கூட அட்டாச் ஆன ஒரு தெய்வங்க. ஸோ இந்த நேரத்தில் வந்து நான் விநாயகர் பெருமானுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். விநாயகர் பெருமான் வாழ்க! விநாயகர் பெருமான் வாழ்க வளமுடன். விநாயகர் பெருமானின் புகழ் மென்மேலும் வளர்க. நம்ம இப்போ விநாயகர் பெருமானை மனசார வாழ்த்திட்டோங்க. அதற்கப்புறம் யாரை நம்ம வாழ்த்த போகிறோன்னா, சாட்சாத் நம்ம சிவபெருமானும் பார்வதி மாதாவும் தாங்க. இவங்க ரெண்டு பேருமே எண்ணற்ற கஷ்டங்களை வந்து கடந்து வந்திருக்காங்கங்க. ஒவ்வொரு வாட்டியுமே நம்ம பார்வதி மாதா வந்து ஒவ்வொரு பெண்ணாக வந்து பிறந்து பிறந்து கஷ்டங்களை அனுபவிச்சு அதுக்கப்புறம் சிவபெருமான் கூட வந்து சேர்ந்து வாழ்கிறாங்கங்க. அது வந்து என்ன சொல்கிறதுனா எல்லாமே நமக்காக தாங்க. அவங்க அவ்வளோ கஷ்டத்தையும் தாங்கிக்கிட்டாங்க. சதி மாதாவாக பிறந்தாங்க. திரும்ப அவங்க வந்து இறந்து போய் அதுக்கப்புறம் பார்வதி மாதாவாக பிறந்து கடும் தவங்களுக்கு உள்ளானதுக்கு அப்புறம் தான் சிவபெருமான் அடைஞ்சாங்க. அதற்கப்புறமுமே உத்திரகோசை மங்கைன்ற ஒரு இடத்துல வந்து மீனவ குலத்துல வந்து மச்சக்கன்னி அப்படின்னு ஒரு பெண்ணாக பிறந்து அதற்கப்புறம் சிவபெருமான் அடைஞ்சாங்க. அதே மாதிரி இன்னொரு ஒரு அவதாரமும் இருக்குங்க. அந்த அவதாரத்தில் என்னன்னா, ரத்த பீச் அப்படின்ற ஒரு அசுரனை அழிக்கிறதுக்காக பிறந்து கன்னி பெண்ணால் மட்டும்தான் ரத்த பீச்சால் அழிக்க முடியுன்ற ஒரு வரம் வந்து ரத்த பீச்சுக்கு இருந்துச்சு. அதனால பார்வதி மாதா வந்து பிறந்து கன்னிப்பெண் ஆனதுக்கப்புறம் அவரை அழிச்சிட்டு அதற்கப்புறம் வந்து நம்ம சிவபெருமான் கூட ஒன்று சேருவாங்க. அந்த அளவுக்குமே இந்த ஜோடி வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டத்தை வந்து அனுபவிச்சிருக்காங்கங்க. சிவபெருமான் ஒவ்வொரு வாட்டியும் மனிதர்கள், அசுரர்கள், தேவர்கள் தவறு பண்ணுறப்போ அழுகிற ஒரே ஆள் வந்து அவர் தாங்க. அவர் ரொம்ப ஃபீல் பண்ணுவார். அப்போ வந்து நமக்கு ரொம்ப வறட்சி வந்து நம்ம இந்த பூலோகத்தில் காணப்படுங்க. ஸோ இப்போ நம்ம அவங்க ரெண்டு பேரையும் வாழ்த்தி வணங்கணுங்க. சிவபெருமானும் பார்வதி மாதாவும் எப்பயுமே சந்தோஷமாக இருக்கணும். சிவபெருமான் பார்வதி மாதா வாழ்க! சிவபெருமான் பார்வதி மாதா வாழ்க வளமுடன். சிவபெருமான் பார்வதி மாதாவின் புகழ் மென்மேலும் வளர்க. சிவபெருமானுக்கும் பார்வதி மாதாக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். அதற்கப்புறம் நம்ம யாரை பார்க்க போகிறோம்னா, நம்ம இளவரசர் தாங்க. சாட்சாத் நம்ம முருகப்பெருமானும் வள்ளி தேவசேனா தெய்வங்களை பற்றி பார்க்க போகிறோங்க. முருகப்பெருமான் வந்து நமக்காகவே இருக்கிறவருங்க. அவர் வந்து எப்படின்னா பிறந்து அந்த கார்த்திகை மாதாக்கள் கிட்ட வளர்ற வரைக்கும் தாங்க அவர் சந்தோஷமாவே இருக்காரு. கைலாய மலைக்கு வந்ததுக்கு அப்புறமே அவர் பொம்மையோட விளையாடலைங்க, போர் பயிற்சி தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அப்போ வந்து சூரபத்மனோட முடிவு வந்து நம்ம முருகன் கையால் தான் எழுதப்படணும்னு விதிங்க. அதனால சிவபெருமான் வந்து முருகப்பெருமானுக்கு வந்து அவ்வளோ ஒரு ட்ரைனிங் கொடுப்பாருங்க. அப்போ அந்த சின்ன வயசுலேயே அவர் வந்து அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கலைங்க. போர் பயிற்சியில் ஈடுபடுத்தி கொண்டு நம்மளை காக்கிறதுக்காகவே இருந்த ஒரு தெய்வங்க. அதற்கப்புறம் சூரபத்மனையும் வீழ்த்தி வெற்றி வாகை சூடினாருங்க. அதற்கப்புறமும் அவர் வந்து நார்மலாக இருந்தாருன்னா இல்லைங்க. நம்ம தென்னகத்தில் வந்து அசுரர்களோட ஆதிக்கம் அதிகமானதுனால சிவபெருமான் அப்போ அந்த சின்ன பையனாக இருந்த நம்ம முருகரை வந்து நீங்கள் வந்து தென்னகத்துக்கு போங்க, அங்கே வந்து அசுரர்கள் ரொம்ப அதிகமாக அராஜகம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லவும் நம்ம முருகப்பெருமான் வந்து நமக்காக வந்தாருங்க. நம்ம மதுரையில் வந்து ஃபஸ்ட்டு படை வீடு அமைச்சார். திருப்பரங்குன்றத்தில் மீனாட்சி தாயோட சேர்ந்து அவங்க 2 பேரும் சேர்ந்து போர் புரிஞ்சாங்க. அதற்கப்புறம் ஒரு 6 படைகள் அமைச்சு, மொத்தமாக 6 படைகள் அமைச்சு நம்மளை காத்த ஒரு தெய்வங்க. அந்த டைமில் தென்னகத்தில் நம்மளை காப்பாற்றின ஒரே தெய்வம்னா அது நம்ம முருகப்பெருமான் தாங்க. முருகப்பெருமானை பற்றி நிறையா சொல்லிகிட்டே போகலாங்க. தமிழகத்தில் நம்ம ஒரு தெய்வத்தை தூக்கி வச்சு கொண்டாடுறோம் முருகப்பெருமானுக்கு. அது வந்து முருகப்பெருமான் மட்டும்தாங்க. அவருக்காக தான் நிறைய நிறைய திருவிழாக்கள் எல்லாமே கொண்டாடுறோம். அதை பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இந்த நேரத்தில் முருகப்பெருமான் வள்ளி தேவசேனா தாய்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேங்க. முருகப்பெருமான் வள்ளி தேவசேனா வாழ்க! முருகப்பெருமான் வள்ளி தேவசேனா தாய்கள் வாழ்க வளமுடன். முருகப்பெருமான் வள்ளி தேவசேனா தாய்களின் புகழ் மென்மேலும் வளர்க. ஓகேங்க. அதுக்கப்புறம் நம்ம யாரை பார்க்க போகிறோம்னா நம்ம வாராகி அன்னையை பார்க்க போகிறோங்க. இவங்க வந்து நம்ம தைரியத்தோட ஒரு சொரூபங்க. நீங்கள் வாராகி அன்னையை வழிபட்டப்போ உங்களால் உணர முடியுங்க. நீங்கள் ரொம்ப தைரியமாக இருக்க முடியும். எதிரிகள் தொல்லையே உங்களுக்கு இருக்காதுங்க. அந்த அளவுக்கு நம்மளை காப்பாற்றுவாங்க. சப்த கன்னிமார்களில் ஒரு ஆளுங்க இவங்க. இவங்களை நீங்கள் கும்பிட்றப்போ உங்களுக்காக நேரில் வந்து காட்சி கொடுப்பாங்கங்க. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான காட். நம்மளை ரொம்ப நல்லா பார்த்துக்குவாங்க. இந்த நேரத்தில் வாராகி அன்னைக்கு என்னோட நன்றியை சொல்லிக்கிறேன். வாராகி அன்னை, வாராகி அன்னை வாழ்க! வாராகி அன்னையின் புகழ் மென்மேலும் வளர்க! வாராகி அன்னை வாழ்க வளமுடன். அதற்கப்புறம் நம்ம யாரை பார்க்க போகிறோம்னா நம்ம காமாட்சி அம்மனுங்க. ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு குழந்த மாதிரி நம்மளை பார்த்துக்குவாங்க. வேண்டிய வரம் தரக்கூடிய ஒரு தாய்ங்க. காமாட்சி அம்மன் எப்பயுமே சந்தோஷமாக இருக்கணும். காமாட்சி அம்மனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. காமாட்சி அம்மன் வாழ்க! காமாட்சி அம்மன் வாழ்க வளமுடன். காமாட்சி அம்மனின் புகழ் மென்மேலும் வளர்க.
நம்ம எல்லாரையும் வாழ்த்திட்டோங்க. நான் நம்புகிறேன் என் கூட சேர்ந்து எல்லாருமே வாழ்த்திட்டீங்கன்னு. நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, உங்கள் இஷ்ட தெய்வங்கள் வந்து நீங்கள் எந்த மாதிரி வாழ்த்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது கண்டிப்பாக பிறருக்கும் பயனுள்ளதாக இருக்குங்க. அந்த புண்ணியம் வந்து உங்களை வந்து சேருங்க. அதுதானே நமக்கு வேணும் இல்லையா? எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.